Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா சாமுண்டீஸ்வரி நேராக அவங்க கையில் வச்சிருக்கிற பொருளை வந்து மாயா மகேஷ் முன்னாடி நீட்டுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த சாமுண்டீஸ்வரியை நீங்கள் முட்டாளாக்கி இருப்பீங்க, இப்போவே உங்கள் கதையை நான் முடிக்க போகிறேன் அப்படின்னதும், மேடம் யாரோ உங்ககிட்ட எங்களை தப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு மாயா வந்து மறுபடியும் அவங்க நாடகத்தை ஆரம்பிக்கிறாங்க. எச்சி போதும் நிறுத்து, என் ஃப்ரெண்ட் டாக்டர் மல்லிகா எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா அப்படின்னதும் மாயா மகேஷுக்கு வந்து தூக்கி வாரி போடுறது. ஐயோ மேடம், நாங்கள் பண்ணது தப்பு தான் மேடம், ஏதோ தெரியாதனமாக வயசு கோளாறுல பண்ணிட்டோம், தயவு பண்ணி எங்களை மன்னிச்சு விட்டுருங்க மேடம், இனி உங்கள் வழிக்கே வரமாட்டோம் அப்படின்னு மாயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் மேடம், எங்களை விட்டுருங்க அப்படின்னு அந்த இடத்துல மகேஷும் கெஞ்சிட்டு இருக்காங்க. உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி, ஆமாம் உங்கள் ரெண்டு பேரையும் விடுறதுக்காக நான் அவ்வளோ தூரம் இருந்து வந்தேன், உங்கள் ரெண்டு பேர் கதையும் முடித்தா தான் எனக்கு மனசு ஆறும் அப்படின்னுட்டு ஃபஸ்ட்டு வந்து மகேஷ் வந்து அந்த பொருளால் அப்படி பண்ணினதும் மகேஷ் வந்து கீழே தொப்பன்னு விழுந்துடுறாங்க. ஸோ அந்த இடத்துலையே மகேஷோட கதை முடிஞ்சிருது. இந்த பக்கம் நம்ம மாயா எஸ்கேப் ஆகலான்னு எடுக்கும்போது அவங்களோட நெஞ்சிலேயே வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி அந்த பொருளால் அப்படி பண்ணினதும் அவங்களும் கீழே தொப்பன்னு விழுந்துடுறாங்க. ஸோ மாயாவோட கதையும் அந்த இடத்துல முடிஞ்சிருது. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரொமோவே முடிஞ்சிருது. ஸோ இதில் பார்த்தோன்னா கண்டிப்பாக அந்த அளவுக்கு இப்படி ரெண்டு வில்லன் கூட்டத்தையும் ஒரேடியாக போட்டு தள்ளுறதுக்கு வாய்ப்பே இருக்காதுங்க. கண்டிப்பாக இது யாரோ ஒருத்தங்க காணுற கனவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். முக்கியமாக பார்த்தோன்னா இந்த கனவுன்னு சொன்னாலும் நம்ம ராஜராஜனுக்கு தான் நம்ம கார்த்தியோட விஷயங்கள் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ராஜராஜனுக்கும் கார்த்தியோட விஷயம் தெரியும்னு நம்ம மாயா மகேஷுக்கு தெரியாது இல்லையா? அதனால கண்டிப்பாக இந்த கனவை காண்றது மாயா மகேஷாக இருக்க வாய்ப்பில்லை. அதே மாதிரி எல்லா விஷயமும் தெரிஞ்சது நம்ம காமெடி பீஸ் மயிலுக்கு தான். ஒருவேளை மயில் தான் இப்படி கனவு காண்றாங்களோ என்னவோ. ஆனால் இது கனவாக மட்டும் இருக்கக்கூடாது, நிஜமாக இருக்கணும்னு தான் எல்லாருக்கும் ஆசை. ஆனால் கூடிய சீக்கிரமே இந்த மாயா மகேஷ் கதை வந்து முடியவும் கூடாது. இந்த பக்கம் பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து ஒருவேளை இது கனவாக இருந்திருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தோன்னா எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம கார்த்தியை இந்த கல்யாணத்தை நிறுத்துவாங்க. அதே மாதிரி பாட்டி ராஜராஜன் எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி கார்த்தி தான் நம்ம ரேவதியோட கழுத்தில் வந்து தாலி கட்ட போகிறாங்க. அதனால இப்போது மாயா மகேஷ் வந்து இல்லாமல் போனதை வந்து கனவாக இருக்கும். அதே மாதிரி இந்த கனவை யார் கண்டிருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு மறக்காம உங்கள் கருத்தை வந்து.